என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். சுகமா இருக்கிறீர்களா? ஒவ்வொரு நாளையும் எண்ணி வாழ வேண்டிய ஒரு கடைசி காலத்தில் நாம் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்காக வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் கர்த்தரோடு வாழ வேண்டும். உலகத்திற்காய் வாழ்ந்தது போதும், மனுஷனை பிரியப்படுத்த வாழ்ந்தது போதும், பாவத்தில் வீழ்ந்து கிடந்தது போதும். எழும்பி ஆண்டவருக்காக வாழ தீர்மானியுங்கள். இந்த வாரம் முழுவதும் கர்த்தர் உங்களோடு இருந்தால் என்ன காரியமெல்லாம் செய்வார், பரிசுத்தவான்களோடு இருந்தவர் என்னவெல்லாம் செய்தார் என்று நாம் தியானித்தோம். உங்கள் வாழ்க்கையில் பல சிக்கல்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், இவைகளுக்கு மத்தியிலே ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறாரா? இந்த இழப்பின் மத்தியிலே தேவன் என்னோடு கூட இருக்கிறாரா? இந்த நம்பிக்கையில்லாத சூழ்நிலையின் மத்தியிலே தேவன் என்னோடு கூட இருக்கிறாரா என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருந்தால் உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. ஆண்டவருடைய வார்த்தை திட்டமும் தெளிவுமாய் சொல்கிறது, நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். சிலர் கேட்கிறீர்கள், எனக்கு ஏன் வாழ்க்கையில் பிரச்சனை, எனக்கு ஏன் போராட்டம், இதெல்லாம் ஏன் நடக்கிறது என்று. வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்க, நீ தண்ணீர்களை கடக்கும் போது, தண்ணீர்களை கடக்கவே மாட்டாய் என்றல்ல. ஆண்டவர் உங்களை பொத்தி பொத்தி அழைத்து சொல்லுகிற தேவன் அல்ல. தண்ணீர்களை கடப்பாய் மகளே, ஆனால் நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுது நான் உன்னோடு கூட இருப்பேன். இஸ்ரவேல தண்ணீரை கடந்தார்களா? ரெண்டு முறை கடந்தார்கள். செங்கடலை கடந்தார்கள், யோர்தானை கடந்தார்கள். ரெண்டு நேரத்திலும் ஆண்டவர் கூட இருந்தார். எப்படி இருந்தார் தெரியுமா? மதிலாய் இருந்தார், கூடவே இருந்தார், மதிலாக இருந்தார். ஆகவே தண்ணீர்களை கடக்கும்போது நான் கூட இருப்பேன், ஆறுகளை கடக்கும் பொழுது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. ஏனெனில் அந்த ஆற்றுக்கும் உனக்கும் நடுவே நான் மதிலாய் இருக்கிறேன். அக்கினியை கடக்கும் பொழுது நீ வேகாதிருப்பாய், ஏனெனில் அந்த அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாதபடி உனக்கும் அக்கினிக்கும் இடையே நான் மதிலாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த தேவன் உங்களோடு கூட இருப்பார் என்றால் பிரச்சனைகள், போராட்டங்கள், சூழ்நிலைமைகள் எதிர்மறையாய் உங்கள் வாழ்க்கையில் வராது என்றல்ல, வரும். அதன் வழியாய் நடந்து போவீர்கள். ஆனால் கூடவே கர்த்தரும் பயணிப்பார். அந்த கர்த்தர் தன் கரத்தை நீட்டி இறையாதை அமைதலாய் இரு என்று சொல்லுவார். அக்கினியின் உக்கிரமே அவிந்து போய் என்று சொல்லுவார். அவர் கூட வருகிறதுனால் ஒன்றும் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. இதுதான் வேதம் சொல்லுகிற உறுதியான வாக்குத்தத்தம். உங்களை போன்று வாழ்க்கையில் இப்படிப்பட்ட கஷ்டங்களின் வழியா இவ்வளோ ஜனங்கள் சொல்லுகிறார்கள். அவர்களுக்கு நம்பிக்கையை தருகிற தேவன் யாருமே இல்லை. கடந்த வாரத்தில் ஒரு தாயோடு கூட பேசிக்கொண்டிருந்தேன். அவர்கள் வீட்டிலே ஒரு மரணம்.
அந்த மரணத்தினாலே அவர்கள் துக்கத்தோடு இருந்தார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தை, அம்மா உங்கள் செய்தியை ஒருவர் அனுப்பி வைத்தார்கள், ஏற்ற வேளையிலே ஒரு மருந்தை போல இருந்தது அந்த செய்தி, உங்கள் செய்தியை கேட்டு நான் ஆறுதல் அடைந்தேன் என்று சொன்னார்கள். என் உள்ளம் தவித்தது. இதை போல எவ்வளவு பேர் ஆறுதல் இல்லாமல் இருக்கிறார்கள் அப்பா. உங்க பிள்ளைங்க இந்த டுடேஸ் விக்டரியை கேட்கிற ஒவ்வொருவரும் பிறருக்கு இதை பகிர்ந்து கொடுத்தால் எவ்வளவு நலமாய் இருக்கும் என்று மிகவும் ஆதங்கப்பட்டேன். உடைக்கப்பட்ட, நொறுக்கப்பட்ட, வழி தெரியாத வாலிபர்களுக்கு, நொறுக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஒரு சிறு ஐந்து நிமிட இந்த செய்தியை தயவு செய்து ஒரு ஊழியமாக இந்த வருஷத்தில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மக்கள் கேட்கட்டும். நான் பேசுகிற வார்த்தைகள் அல்ல, கர்த்தருடைய வசனம் அவர்கள் இருதயத்தின் காயங்களை ஆற்றட்டும், அவர்களை ரட்சிக்கட்டும், அவர்களை தைரியப்படுத்தட்டும். நேற்று தினத்துல தற்செயலாய் ஒரு தகப்பனாரோடு கூட பேசிக் கொண்டிருந்தேன். அவர் சொன்னார், அம்மா மனம் உடைந்து போய் என் பிள்ளைக்கு பிஆர் கிடைக்கவில்லை என்று நான் கண்ணீரோடு இருந்தேன். தற்செயலாக நான் bible டிவியை திருப்பினவுடன் நீங்கள் பேசிக்கொண்டுதான் இருந்தீர்கள், திடீரென்று உங்கள் பிள்ளைக்கு பிஆர் வரும் என்று சொன்னீர்கள். ஆச்சரியத்தால் அதிர்ந்து போனேன். ஒரு சில நாட்களிலேயே என் மகனுக்கு பிஆர் கிடைக்க கர்த்தர் உதவி செய்தார். நான் நம்பிக்கையை இழந்து போன நேரத்தில் உங்கள் வார்த்தை என்னை தேற்றியது என்று சொன்னார்கள். ஒரு மகள் ஒரு நாள் கண்ணீரோடு கூட வந்து சொன்னாள், அம்மா நான் ஒரு இந்து குடும்பத்தை சேர்ந்தவள். என் மகள் பேசவே தெரியாத மகள், ஒன்றரை முக்கால் வயசு. திடீரென்று டிவியை ஆன் செய்து ரிமோட்டை என் கையில கொண்டு வந்து கொடுத்தாள். பார்த்தால் உங்களுடைய bible டிவி போய்கொண்டிருக்கிறது, அதில் நீங்கள் பேசிக்கொண்டிருக்கிறீர்கள். அவள் எப்படி bible டிவி வைத்தாள் என்று எனக்கே தெரியாது. ஆனால் நான் வாழ்க்கையில் உடைந்து நொறுங்கி கிடந்த நேரத்திலே அந்த செய்தி என்னை உயிர்ப்பித்தது. ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளையாயிருக்கிறேன் என்று சாட்சி சொன்னார். என்னிடத்திலே நூற்றுக்கணக்கான சாட்சிகள் இருக்கிறது. உள்ளங்கள் வசனத்தினால் தொடப்படுவதற்கு காத்து கொண்டிருக்கிறது. அந்த உள்ளங்களுக்கு நேராய் வசனத்தை எடுத்து செல்ல நீங்கள் வேண்டும். நான் பேசலாம், பிரசங்கிக்கலாம், பதிவிடலாம், ஆனால் அதை பிறருக்கு எடுத்து செல்ல நீங்கள் தான் உதவி செய்ய வேண்டும். இந்த நிகழ்ச்சியை, இந்த டுடேஸ் விக்டரியை அதிகபட்சம் இருபதாயிரம் பேர், குறைந்தபட்சம் பதினைந்தாயிரம் பேர் பார்க்கிறீர்கள். தயவு செய்து நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு நபருக்கு இந்த ஆண்டு அனுப்பி அதை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று சொல்லுங்கள். ஆண்டவரை அறியாத பிள்ளைகளுக்கு அனுப்பி கொடுங்கள். ஆண்டவரை அறிந்து நொறுங்கி உடைந்து போய் இருக்கிற குடும்பங்களுக்கு அனுப்பி கொடுங்கள். வசனம் ஆண்டவருக்குள் அவர்களை வளர்க்கும். வசனம் அவர்களை நித்திய ராஜ்யத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். இந்த உதவியை நீங்கள் தேவ ராஜ்யத்திற்கென்று செய்ய வேண்டும் என அன்போடு நான் கரம் கூப்பி உங்களிடத்துல கேட்டுக்கொள்கிறேன். இந்த வார செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளும் போது மிகுந்த பலவீனத்திற்கு மத்தியில் வந்துதான் உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்கிறேன். ஏன் பரவாயில்லை, ஒரு வாரம் நிறுத்தி விடலாம் என்று நிறுத்தியிருக்க முடியாதா? இல்லை, ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்காய் காத்திருக்கிறார்கள்.
ஆகவே என்ன பலவீனம் இருந்தாலும் நாம் போய் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வோம் என்று தாகத்தோடு வந்துதான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். தயவு செய்து அதே தாகத்தோடு நொறுங்குண்ட மக்களுக்கு இந்த வார்த்தைகளை பகிர்ந்து கொடுக்க தீர்மானம் செய்யுங்கள். ஊழியமாய் செய்யுங்கள். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இந்த ஆண்டு முழுவதும் தேவன் உங்களோடு கூட இருப்பார், உங்களை நடத்துவார். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. ஆண்டவரே, நீ ஆறுகளை கடக்கும் பொழுது உன்னோடு கூட இருப்பேன். நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு கூட இருப்பேன். அக்னியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது என்று சொன்னீரே. உங்க பிள்ளைங்க யாரெல்லாம் கண்ணீரின் மத்தியிலும் உபத்திரவத்தின் மத்தியிலும் அக்னிக்கு நடுவாய் கடந்து செல்கிறார்களோ, நீங்க கூட இருங்கப்பா. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்து சென்றாலும் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று சங்கீதக்காரன் சொன்னது போல உபத்திரவத்தின் நடுவே கடந்து செல்கிற மக்களுக்காய் நான் ஜெபிக்கிறேன். பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள், நெருக்கங்கள், ஆண்டவரே மனக்கிலேசங்கள், இவைகள் மத்தியில கடந்து செல்கிற மக்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் கூட இருங்கப்பா, மதிலாயிருந்து காத்து கொள்ளுங்கப்பா. தண்ணீர் புரளக்கூடாது, அக்கினி ஜுவாலை பற்றக்கூடாது. ஆண்டவரே, அதிசயமான ஒரு மதிலாய் நீர் கூட இருந்து உங்க பிள்ளைகளை காத்து நடத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த ஆண்டு முழுவதும் உங்க திவ்ய பிரசன்னம் கூட இருந்து வழி நடத்தட்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, எல்லா சூழ்நிலைமையிலும் தேவன் கூட இருப்பார். அவர் உங்களை விட்டு விலக மாட்டார், கைவிட மாட்டார். மனுஷர்கள் மத்தியிலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது. Enjoy his presence. God bless you.